வணக்கம் பாஸ், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
ஓகே, ஹாப்பி. இன்றைக்கு கூட மிலேனியம் ரெஸ்டாரண்ட் அண்ட் ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம். மகிழ்ச்சியா இருக்கு. உள்ளுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பார்க்க போறோம், நிறைய விஷயங்களை பேசுவோம், உள்ள போயிட்டு வருவோம்.
சரி. ஈழத்து கலைஞர் பிரபல பாடகர் சாந்தனா இங்கே இருந்தான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் மரணமானார்.
இங்க இருந்துதான்.
இங்கே தான் கனகாலமாக அங்கே ரூமில் தங்கி இருந்தார்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கீங்கன்னு சொன்னால் KKS வீதி நாச்சிமார் கோயிலிருந்து கேம்பஸுக்கு போகிற ரோட்டில் கரடி சந்தைக்கு போகிறதுக்கு முதல்ல இருக்கக்கூடிய மிலேனியம் கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்திருக்கோம். வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் மிலேனியம் ரெஸ்டாரண்ட்டுடைய உரிமையாளர். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம்.
நிறைய சந்தோஷமா இருக்கு. மிலேனியம் ரெஸ்டாரண்ட் இந்த அளவிற்கு வந்து மக்களால வளர்ந்திருக்கு, மக்களுக்கான சேவைகள் வந்து சிறப்பான முறையில இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. உங்களுடைய கடந்த வருஷம் நீங்கள் 25வது நிறைவு விழா வந்து கொண்டாடி இருக்கிறீங்க.
நிறைவு விழாவை 2025ஆம் ஆண்டு கொண்டாடினாங்க.
2025ஆம் ஆண்டு இந்த வருஷம் வந்து கொண்டாடி இருக்கிறீங்க.
8ஆம் தேதி புது பில்டிங்கும் ஓப்பன் பண்ணாங்க.
8ஆம் தேதி ஜனவரி மாதம் கொண்டாடி இருக்கீங்க. Right, very good. இப்போ அடுத்த அனிவர்சரி வரப்போகுது, 26வது வருஷம் வரப்போகுது.
4ஆம் தேதி ஜனவரி 4ஆம் தேதி 26.
ஓகே, வாழ்த்துக்கள்.
நாங்கள் எங்கிட்ட லக்ஸரி ரூம், நார்மல் ரூம், கோல் எல்லாம் இருக்கு எங்கிட்ட.
ஃபங்க்ஷன்கள் என்னென்னாலும் வந்து இங்க சிறப்பாக செய்து கொள்ளலாம். எல்லா விதமான ரூம்ஸ் எல்லாம் இருக்கு.
குறைந்த விலையில சிறந்த சேவை செய்யும்.
நீங்கள் தான் இந்த மிலேனியம் ரெஸ்டாரண்டோட பொஸ்ன்னு வந்து கிணவருக்கு தெரியாது. என்ன காரணம்னு சொன்னா நீங்கள் வந்து பொஸ்ஸா அவங்கள காட்டிக் கொள்றீங்க. எல்லா வேலையும் நீங்கள் தான் செய்வீங்க. காலமையில நான் போய்க்குள்ள பார்ப்பேன், கூட்டுவீங்க, துப்புரவு செய்வீங்க, எல்லாம் செய்வீங்க.
ம்
தனியாவே நின்று நிறைய கஷ்டப்படுவீங்க. அதனால நீங்கள் இங்க வேலை செய்றீங்கன்னு தான் கிணவருக்கு தெரியும்.
ம்.
பெரும்பாலும் உங்களை தெரியாதவங்க யோசிக்கிறது நீங்கள் இங்க வேலை செய்யறாங்க. ஆனா பொஸ்ன்றது வந்து சில பேருக்கு தான் தெரியும். இந்த மிலேனியம் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கான தேவை அல்லது இந்த ஐடியா எப்படி உங்களுக்கு வந்துச்சு, உங்களோட குடும்ப பின்னணி என்ன, எப்படி இதை ஆரம்பிச்சீங்க என்ற விஷயத்தை சொல்லுங்க.
நாங்கள் 96ஆம் ஆண்டு 35 லட்சம் ரூபாய்க்கு வட காணியும் வேண்டாங்க, 16 வரப்பு காணியும் வேண்டும் பொழுது எங்களை கையில் இருந்த காசு 5000 ரூபாய் தான் நாங்கள் இடம்பெயர்ந்த விலைக்கு இருந்தது.
ம் ம் ம்
வந்து உழைச்சி உழைச்சி காணியை வேண்டி பேங்கில் ஈடு வச்சு வட்டியை கட்டி இப்போ காணியை சொந்தமாக்கி வச்சிருக்கிறோம். இப்போ காணியில் ஒரு மதிப்பு 100 கோடி.
ஓ,
நாங்கள் பேங்கில் பிஓசியில் 17 கோடி ரூபா லோன் எடுத்து மீதி வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ரைட். இந்த லோன் எடுத்து இவ்வளவு ரெஸ்டாரண்ட்டுக்குரிய வேலையிலும் செய்துட்டு இருக்கீங்க.
செய்து எங்களால் உழைச்சி கட்டேறமுள்ள நம்பிக்கையில் செய்துறோம்.
நம்பிக்கையில்.
மனைவியும் சேர்ந்து தான் ஒத்தாசையோடு செய்த நாங்கள் கண்டிப்பாக முன்னேறிட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
பேங்க் சொல்லி முடிஞ்சால் பிள்ளைகள் கையில் ஒப்படைச்சிட்டு நாங்கள் பென்ஷன் எடுப்போம்.
இந்த மிலேனியம் ரெஸ்டாரண்ட்ல வந்து விஐபி ரூம்ஸ் எல்லாம் இருக்குது, ஃபேமிலியா வந்து தங்கக்கூடிய ரூம்ஸ் எல்லாம் இருக்குது.
10 இருக்கு.
எத்தனை விஐபி ரூம்ஸ் இருக்கு?
விஐபி ரூம் 10 ரூம் இருக்கு. இப்போ நார்மல் ரூம் 14 ரூம் இருக்கு.
ஓகே. ம்
மேற்கொண்டு மேலேயும் ஒரு 14 விஐபி ரூம் வெகு விரைவில் திறக்கப்படும்.
ம் திறக்கப்படும். ரைட். இவ்வளவு வசதியோட அருமையான ஒரு சூழல், அமைதியான ஒரு சூழல், ஒரு பாப்புலரான ஒரு இடம் இல்லையா?
நிறைய பேர் இங்க வந்து தங்கி இருக்கிறாங்க.
நிறைய எல்லா இந்தியன் ஆர்டிஸ்ட் எல்லாம் இங்கே நிற்கிறவ, ஜனாதிபதி இந்த பாதுகாப்படையும் இங்கே நிற்கிறவ,
அப்படியா?
எல்லாரும் இங்கே வந்து நிற்கிறவ.
இவ்வளவு பிரமாண்டமான முறையில் நீங்க சொன்ன மாதிரி இப்ப கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் பெறுமதியான இந்த மிலேனியம் ரெஸ்டாரண்ட், உங்களோட ரூம்ஸ் ஒவ்வொன்றிலும் இருக்கக்கூடிய பெட்
பெட்டுகள், தளபாடங்கள் எல்லாம் பெருமதி வாய்ந்தது.
எல்லாம் வந்து மிக மிக பெருமதியா இருக்கு. ஃபாரின்ல உள்ள ஒரு ஃபீல் இருக்கு உங்களோட ரூம்ல வந்தா.
ஆமாம்,
மிக மிக குறைந்த செலவில் வந்து நீங்க ரூம்ஸ் கொடுக்குறீங்க.
கொடுக்குறோம்.
இது வந்து கொழும்புலையோ அல்லது ஃபாரின்லையோ
யாழ்ப்பாணத்திலே இந்த ரேட்டுக்கு இல்லை, நாங்கள் குறைச்சி தான் கொடுக்குறோம்,
உங்களோட ரேட்டு கண்டிப்பா கண்டிப்பா. அதே விட உணவு வசதிகளை வந்து நீங்கள் செய்து கொடுக்குறீங்க.
செய்து கொடுக்குறோம்.
உங்களோட ரிசப்ஷன் வரவேற்பறை நல்லா இருக்கு.
நல்ல
சிறப்பான முறையில் வந்து எல்லாரும் வந்து இருக்கக்கூடிய மாதிரி, நடந்து படம் பார்க்கக்கூடிய மாதிரி, கதை பேசக்கூடிய மாதிரி, பொழுதுபோக்கு.
பெரிய பெரிய டிவிகள் எல்லாம் எல்லா இடம் போட்டிருக்கிறோம், அங்கேயும் இருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாமே சிறப்பாக இருக்கு. உங்களுடைய கடினமான பாதை என்ன மாதிரியான, நீங்க 5000 ரூபாயோட தொடங்கினீங்க, என்ன மாதிரி?
நாங்கள் ஆரம்ப காலத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி நடத்தி இந்த அடிவாடு சண்டையெல்லாம் கடந்து வந்து பொட்டலை கட்டி இப்போ கொஞ்சம் முன்னேறி கொண்டு வரோம்.
ஓகே, தொடர்ந்து உங்களுடைய முயற்சி வெற்றி பெற வேண்டும்.
எங்களால் இயலுமான அளவு இன்னும் முயற்சி எடுத்து கட்டக்கூடியெல்லாம் கட்டி கொண்டு நாங்கள் பென்ஷன் எடுக்க வலிக்கிறோம்.
வாழ்த்துகள். இன்னும் தொடர்ந்து நிறைய பேர் இங்கே வருவார்கள்.
ஆமாம்.
உங்களுடைய அவ்வளவுத்துக்கு சிறப்பாக உங்களுடைய விஐபி ரூம்ஸ், ஃபேமிலி ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. நல்ல ஒரு சூழல், நல்ல ஒரு இடம். தொடர்ந்து முன்னேற நாங்களும் வாழ்த்துகிறோம். 5000 ரூபாயோட தொடங்கின இந்த முயற்சி இன்றைக்கு கோடிக்கணக்கான ஒரு
கோடிக்கான 100 கோடிக்கு மேலே சொத்தோடு இருக்கிறோம்.
100 கோடிக்கு மேற்பட்ட சொத்தோட இருக்கிறீங்க. அருமையான முறையில் பாருங்க, இந்த Millennium restaurant, Millennium guest house and restaurant. Okay, சிறப்பு. உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி, உங்களோட ரெஸ்டாரண்ட் வந்தது மகிழ்ச்சி. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
ஓகே சொந்தங்களே, இன்றைக்கு நாங்கள் மிலேனியம் கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்திருந்தோம். சகல விதமான விஷயங்கள் நீங்கள் காணொலியில் பார்த்துருப்பீங்க. தொடர்ச்சியாக ஒவ்வொரு ரூம்ஸாக நாங்கள் பார்க்க போகிறோம். லக்ஸரி ரூம் எப்படி இருக்கும், நார்மல் ரூம் எப்படி இருக்கும், என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற விஷயத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். அது அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதுவரையில் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.